அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில்தான் நம்முடைய முன்னோரை ஆராதிப்பதற்கு ஏற்ற மகாலய அமாவாசையும் வருகிறது. எனவே புரட்டாசி மாதத்தில் பித்ருக்களான நமது முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது விசேஷம். தங்களது முன்னோர்களின் இறந்து போன தேதி தெரியாதவர்கள் மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்தால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். இந்நாளில் நம் முன்னோர்களை நினைத்து நாம் செய்கிற பூஜை, வழிபாடு, தர்ப்பணம், அன்னதானம் போன்றவற்றை ஏற்றுக்கொள்வதற்காக அவர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகமும் நம்பிக்கையும் உள்ளது. முன்னோரை ஆராதிப்பதற்கு ஏற்ற மகாலய அமாவாசை அன்று நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கி மறைந்த நம் தாய் தந்தையரையும் மற்றும் நம் முன்னோர்களையும் நினைத்து அவர்கள் செய்த நல்ல காரியங்களையும் மற்றும் நம்மை ஆளாக்குவதற்கு அவர்கள் பட்ட சிரமங்களையும் ஒவ்வொரு அமாவாசையும் நினைவு கூர்ந்து தர்ப்பண சடங்கு நிறைவேற்றுவது மிகவும் புண்ணிய காரியமாக சொல்லப்படுகிறது. சாதாரண அமாவாசையிலும் நினைவு நாட்களிலும் நாம் தரும் திதி சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டும் தருவது. ஆனால் மகாலய பட்சத்தின் வழிபாடும் மகாலய அமாவாசை அன்று நாம் செய்யும் பூஜையும் நம் மீது அக்கறை கொண்டு நமக்கு உதவிய அத்துணை ஆன்மாக்களையும் மகிழ்ச்சி அடைய செய்கிறது. எனவே அத்தனை பித்ருக்களும் ஆசி வழங்குவது இந்த மகாலய பட்ச விரத நாட்களில்தான். இவர்கள் காருண்ய பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். எனவே மறைந்த நண்பர்கள், தாய் வழி தந்தை வழி உறவினர்கள், சித்தப்பா பெரியப்பா முதல் தங்கள் குடும்பத்திற்கு உதவிய அத்தனை ஆன்மாக்களுக்கும் என வேண்டி மகாலய அமாவாசை நாளில் முதியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் வஸ்திர தானம் செய்து உணவளித்து அவர்களுடைய செலவுக்கு கொஞ்சம் பணமும் கொடுத்து உதவலாம். மகாலய அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அது 1000 மடங்கு புண்ணிய பலன்களை தரவல்லது. புண்ணிய மாதமான இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை தினத்தில் முன்னோரை நினைவு கூர்ந்து அவர்களது அருளை பெறுவோம். நன்றி.
வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.